ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். வைஷ்ணவர் எத்தனை வகைப்படுவர்? அத்வேஷி, அனுகூலன், திருநாமதாரி, சக்ராங்கி, மந்திரபாடி, வைஷ்ணவன், ஸ்ரீ வைஷ்ணவன், பிரபன்னன், ஏகாந்தி, பரமேகாந்தி என பத்து வகைப்படுவர். அத்வேஷியாவான் யாவன்? உலக நியந்தாவான உலகத்தை வழிநடத்தும் ஆற்றலுடையவனான மாதவனிடத்தும் உலகில் தூய மனம் படைத்தவர்களான வைஷ்ணவர்களிடத்தும் துவேஷம் வெறுப்பு இல்லாதவன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.